Episode 21. அப்பா ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் 10th 500க்கு 497 மார்க் எடுத்திருக்கேன். 12th 600க்கு 582 மார்க் எடுத்திருக்கேன். காலேஜில் எல்லாத்துலேயும் நான் தான் ஃபஸ்ட்டு. இப்போ ஐடி கம்பெனியில் கை நிறைய சேலரியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு பையனை கல்யாணம் பண்ண சொல்கிறீங்க. அவன் வீட்டில் நான் இன்னும் பொய்ய சேரலை, அதுக்குள்ளே பல ரூல்ஸ் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் நான் அவன்கிட்ட காசுக்கு பிச்சை எடுக்கணுமா? நான் அப்போ எதுக்காக இவ்வளோ படித்து இவ்வளோ வேலை பார்க்கணும்? நான் சும்மாவா வேலை பார்க்குறேன்? என்னாலெல்லாம் 5க்கும் 10க்கும் அவன்கிட்ட பிச்சை எடுக்க முடியாதுப்பா. இங்கே கை நிறைய சம்பளம் வாங்குறேன்னா இன்னொருத்த வீட்டுக்கு போய் நான் அவன்கிட்ட பிச்சை எடுக்கணுமா? அதெல்லாம் என்னால் முடியவே முடியாது. மறுபடியும் அவனை என்னை கெட்டி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் மனுஷியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை ரொம்ப சத்தமாக பூட்டிட்டு உள்ளே போயிட்டாங்க கௌரி. மறுபுறம் காலையில் ஆஃபீஸ் எல்லாருமே ரொம்ப அமைதியாக அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ யுவராஜ் வந்தான். அவனை பார்த்த உடனே எல்லோரும் எழுந்து நின்னாங்க. யுவராஜை பார்த்து எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா யுவராஜ் எப்போவுமே மோஸ்ட்டாக மீட்டிங்கில் மட்டும்தான் வருவான். மற்றபடி ஏதாவது சொல்லணும்னா சிவா கிட்ட சொல்லி அனுப்புவானே தவிர அவன் நேரடியாக வரவே மாட்டான். ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்திருக்கிறத பார்த்து அங்கே இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸும் ரொம்ப ஆச்சரியமாக அவனை பார்க்க ஆரம்பித்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஷாக் இருந்தது. இப்போ இவன் என்ன சொல்ல போகிறாங்கன்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. குட் மார்னிங் ஆல், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்புறம் ஒரு பேட் நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் முழிச்சாங்க. சரி, குட் நியூஸ் என்ன அப்படின்னா நம்ம கம்பெனி மறுபடியும் டாப் 1ல் வந்திருக்கு. அதுக்கு காரணமே நம்ம ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃப்ஸ் தான். நீங்கள் உழைக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தான் இன்றைக்கி நம்ம கம்பெனி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கு. அண்ட் நம்ம கம்பெனிக்கு நிறைய கஸ்டமர்ஸும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு வாட்டி வார்த்தையால் நன்றி சொல்கிறது மட்டும் போதவே போதாது. அண்ட் பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிங்கில் என்ன யாரோ ஷூட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் என்னை காப்பாற்றுறதுக்காக இந்த டீமில் இருந்த ஒருத்தன் தான் உயிரையே பணிய வச்சுருக்கான். ஆனால் கவலைப்பட வேண்டாம், அவன் நல்லா இருக்கான். இப்போது குண்டெல்லாம் ரிமூவ் பண்ணி சர்ஜரிக்கு அப்புறமா ஹீஸ் ஆல் ரைட். ஆனால் அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் கண்டிப்பாக இந்த நபரை மன்னிச்சிருக்க மாட்டேன். அண்ட் இப்போது உண்மையை சொல்லுங்கள், இந்த டீம்ல இருந்து என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணது யாரு என்று யுவராஜ் கேட்டான். இதை கேட்ட எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்க்க யாருக்கும் எதுவுமே புரியலை. விவேக் முழிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் ஹாஸ்பிட்டலில் லக்ஷ்மி டாக்டர் எழுதி தந்த எல்லா மருந்துகளையும் வாங்கிட்டு வந்தாங்க.
அதுக்கப்புறமா மருந்து எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது மருந்து வாங்கின மிச்ச காசை நிலா எடுத்துக்கிட்டா. அதை அவளோட உண்டியலில் போட்டு சேமிக்க ஆரம்பிச்சா. இதை பார்த்தா ஆஜுன் சிரிக்க, அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவன் சரின்னு சொல்லி தலையாட்டினான். இதை பார்த்து அவ சிரிச்சா. அப்போ லக்ஷ்மி இதில் வச்சிருந்த காசு அப்படின்னு கேட்கவும், அம்மா உண்மையை சொல்லட்டா என்னோட பிக்கி பேங்க் சாப்பிட்டுச்சு. நான் எவ்வளவோ சொன்னம்மா, இது அம்மா வச்சிருக்க மிச்ச காசு எடுக்கக்கூடாதுன்னு, கேட்கவே இல்லைம்மா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே திருட்டு குட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஆஜுனும் சிரிச்சான். அதுக்கப்புறமா அவனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரை எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கும்போது யாரோ கதவை தட்டினாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி கதவை திறந்து பார்த்தாங்க. அப்படியே ஷாக் ஆகி உறைஞ்சு போய் நின்னாங்க. மறுபுறம் ருத்ரா அவன் கூட வேலை பார்க்குற அவனோட ஃப்ரெண்டான விஷால் கிட்ட, மச்சான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, கூடிய சீக்கிரம் நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பொண்ணு. அவள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறா, அவள் பேர் கௌரி அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட விஷால், பாரா 8 என்கவுண்டர் பண்ணவன் இப்போ வெக்கலாம் படுற, ஆஹா உனக்கு வெக்கலாம் பட தெரியுமா? சரி சரி என்ஜாய் பண்ணு, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்க மச்சி, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுங்க கிட்ட உருட்டோ உருட்டோன்னு உருட்டணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ணனு வை, அவ்வளவுதான். அவங்க நம்ம கிட்ட மாட்டிக்க மாட்டாங்க, நம்ம தான் அவங்க கிட்ட மாட்டிப்போம். நம்ம தான் அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். வாரத்துக்கு ஒருக்கா ஷாப்பிங் கூட்டிகிட்டு போகணும், டேட்டிங் போகணும், ஈட்டிங் போகணும், அப்படியே பயங்கரமான செலவு தான். இதெல்லாம் மட்டும் நீ பண்ணலைன்னு வை, பெட்டியும் படுக்கையும் தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் அவ்வளவுதான், நம்ம தான் கஷ்டப்படணும். அதுவும் அவங்களால இறங்கி வந்து சாரி கேட்க மாட்டாங்க, நம்ம தான் போய் சமாதானப்படுத்தணும். இல்லைன்னு வை, டைவர்ஸ் நோட்டீஸ் தானா வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு விஷால் சொன்னான். இதை கேட்ட ருத்ரா, ஏண்டா எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னது ஒரு குத்தமாடா, ஏண்டா இப்படி பேசுகிற? மேபி அவ அந்த மாதிரி பொண்ணா இல்லைன்னா, கௌரியை பற்றி எனக்கு ரொம்பவே தெரியும், she something special அப்படின்னு சொன்னா ருத்ரா. மறுபுறம் ஆஃபீஸில் யுவராஜ் ரொம்ப கோபமா, இது யார் பண்ணது அப்படின்னு கேட்க எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போது யுவராஜ் திரும்பி பார்த்தான். அங்கே சிவா ஒரு குழந்தையோட கழுத்தில் கத்தி வச்சுட்டு நின்றுட்டு இருந்தான். இதை பார்த்த பிறகு யாருக்கும் எந்த ரியாக்ஷன் தரதுன்னே தெரியாமல் அப்படியே பார்த்துட்டு இருக்க யுவராஜ் அவன் ஆளை விட்டு இந்த கேபின் முழுக்க தேடுங்க அப்படின்னு தேட சொன்னான். மறுபுறம் லக்ஷ்மி ஆஜுனுக்காக கொஞ்சம் மாத்திரைகள் எல்லாம் எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. லக்ஷ்மி போய் திறந்தாங்க. அப்போ அவங்க செம ஷாக் ஆனாங்க. ஏன்னா அங்கே ஒருத்தர் கையில் பொக்கையோட நின்றுக்கிட்டு இருந்தான். அவரை பார்த்த உடனே லக்ஷ்மி ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்க? என்ன ஞாபகம் இருக்கா? என்னை மறந்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட லக்ஷ்மி, நீங்கள் என்ன பண்ணுற அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்டாங்க. இதை கேட்ட அந்த நபர், இன்னும் உனக்கு என் மேலே கோபம் போகலையா? எப்படி கோபம் போகும்? உன் வாழ்க்கையை அழிச்சதே நான் தானே. இங்கே பார் லக்ஷ்மி, நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான். அதுக்காக உன்கிட்ட என்னால் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. I know you are married. ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் இருக்க முடியலையே லக்ஷ்மி. உனக்கு குழந்தைய தந்து விட்டு நான் அப்படியே ஓடி போயிட்டேன். அப்புறம் உன் வாழ்க்கையில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க. ஒரு பையனை வளர்த்துறதுக்கு நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க. நீ என்னை விட்டு போனதுக்கப்புறமா நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? ஆனால் நீ எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து உன் பையன் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். உன்னை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் லக்ஷ்மி, என் பையனை பார்க்க விடு அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட லக்ஷ்மி, யாரா நீ? நீ எதுக்குடா என் பிள்ளைய பார்க்கணும்? யாரு நீ? உனக்கெல்லாம் நாங்கெல்லாம் ஒரு ரோபோட் தானே, தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுவ, நம்பிக்கை துரோகம் பண்ணுவ, அதுக்கப்புறம் இப்படி வந்து நிற்ப. ஆனால் நாங்கள் ஏற்றுக்கணும்ல. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நாங்கள் தாங்கணும். ஆ, நீங்கள்லாம் ச்சே, ஆம்பளைனே வெளியில் சொல்லிக்க கூடாது. நான் அவனை 10 மாதம் சுமந்து பெற்று எடுத்தவ. பாருடா என் சிங்க குட்டியை நான் எப்படி வளர்த்தி வச்சிருக்கேன்னு பாரு. அவ என்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறான். ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஓடி போன நீ எல்லாம் ஒரு ஆம்பளை தூ அப்படின்னு ரொம்ப எமோஷ்னல் ஆகி பேசினாங்க. இங்கே பா லக்ஷ்மி, நீ தப்பாக நினச்சிட்ருக்க. நான் இங்கே வந்ததே உன்னை பார்க்குறதுக்காகத்தான். ஆஃபீஸில் கூட எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்னு பொய்யெல்லாம் சொல்லிட்டு நம்ம பையனை பார்க்க நான் வந்திருக்கேன். ஆனால் நீ என்னை பார்க்க விட மாட்டேங்கிறிய லக்ஷ்மி. எனக்கு புரியுது, நீ தனியாக ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க உன் வாழ்க்கையில். இதுக்காக உன் வாழ்க்கையே போச்சு இல்லை. ஆனால் நீ இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிய லக்ஷ்மி. உன் பக்கம் நியாயம் இருக்குது. நான் உன்னை நம்புகிறேன். பாரு, உன்னை என் உயிர் நண்பன் கூட கேட்குறான். ஒரே ஒரு ராத்திரி தான் லக்ஷ்மி, நீ அப்படியே கோடீஸ்வரி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லவும் லக்ஷ்மிக்கு பயங்கரமாக கோவம் வந்து அவங்க கன்னத்திலேயே அரைஞ்சிட்டாங்க.
என்னடா நினச்சிட்ருக்க? பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? உனக்கு வாய் இருக்குன்னா நீ என்ன வேணாலும் சொல்லுவியா? உன் உயிர் நண்பனுக்கு மட்டும் இல்லை, ஒன்றே இங்கே வச்சு கொளுத்திடுவேன். இங்கே பார், நான் என் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக என் குழந்தைங்க கூட வாழ்ந்துட்டுருக்கேன். தயவு செஞ்சு அதை கெடுத்துறாத, அப்புறம் உனக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலேயே கதவை அடைச்சிக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அர்ஜுன், அம்மா யாரும்மா அவரு, நீ ஏன் இவ்வளோ கோபமாக பேசுகிற, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லைடா, அது ஒரு பைத்தியம், அதை பற்றியெல்லாம் நீ கேட்காத. இங்கே பாரு, நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு, இதெல்லாம் கண்டுக்காத. தனியாக இருக்க பொம்பளைங்களுக்கு வார பிரச்சனைகள் தான் இதெல்லாம். அதெல்லாம் எல்லா பொண்ணுங்களும் கடந்து வரதானே வாழ்க்கை. இங்கே பார், நீ எதுவும் நினைக்காத சரியா, அம்மா உன்னை பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. மறுபுறம் ஆஃபீஸில், இங்கே பாருங்க, இதை யார் செஞ்சதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ நான் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக ஓவராக ஆடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அடுத்த ஒரு விஷயத்தில் மாட்டும் போது கண்டிப்பாக நான் போலீஸை கூப்பிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போனான். அதுக்கப்புறமா யுவராஜ் அவனோட மேனேஜரை கூப்பிட்டு விக்னேஷ் அதுக்கப்புறமா விவேக் மேலே ஒரு கண்ணை வைக்க சொன்னான். அரவிந்த் மேலேயும் தான். ஏன்னா இவங்க 3 பேரும் ஏதோ ஒன்று பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஒரு டவுட்டோடைய சொல்லிட்டு போனான் யுவராஜ். இங்கே இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அங்கே இருக்க எந்த ஸ்டாஃப்ஸுக்குமே புரியலை. கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. அப்போ அர்ஜுன், ஹே கௌரி, இன்னைக்கு அர்ஜுன் ஏன் ஆஃபீஸ்க்கு வரல அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட கௌரி, அதான் எனக்கும் தெரியலடா, அவன் 2 நாளாக ஆஃபீஸ்க்கே வரல. நான் ஃபோன் பண்ணி பார்த்தா அட்டன் பண்ண மாட்றான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, மேபி உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்துரு சோகமாக உட்காந்துட்டு இருந்ததை கௌரி பார்த்தாங்க. என்னடா சந்துரு, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதாவது விட்டுட்டு போயிட்டாளா, இல்லை வேற இவன் கூடாது ஓடி போயிட்டானா? டைட்டானிக் முங்கி பல வருஷம் ஆச்சு, இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கௌரி ரொம்ப கிண்டலாக கேட்க, அதுக்கு சந்துரு, இல்லை கௌரி அது வந்து அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே அர்ஜுன் கௌரி கிட்ட சொல்லிட்டான். இதை கேட்டவங்க பயங்கரமாக ஷாக் ஆனாங்க. இதே எங்ககிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு கேட்க, சாரி காய்ஸ், அந்த டைமில் என்னால் சொல்லவே முடியல. அது மட்டும் இல்லாமல் சர்ஜரி டைமில் அவன் ரொம்ப சீரியஸாக இருந்தான், எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க, என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், சரி இன்னைக்கு ஈவினிங் அவனை பார்க்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடுவில் ஸ்ருதி வந்து, அர்ஜுனே ஆஃபீஸ்க்கு வரல அப்படின்னு கேட்டா. அதுக்கு கௌரி, அதுவா நிலால பாட்டி வடை சுடுறாங்களாம், அதனால் அவன் வடை வாங்க போயிருக்கான், வரும்போது உனக்கும் கொடுப்பான், நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரிச்சாங்க. ஸ்ருதி அமைதியாக அவ ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. மறுபுறம் லக்ஷ்மி ஆஜுனுக்காக ஃப்ரூட் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிலா அவ ஹோம்ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ லக்ஷ்மி அவங்களோட பாஸ்ட் லைஃப்பை நினச்சி பார்த்தாங்க. அவங்க பாஸ்ட் லைஃப்பில் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. தினம் தினம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அடி வாங்கிக்கிட்டு ஒரு அடிமை போல இருந்திருக்காங்க. ஒரு வாட்டி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தபோது அவங்க வயிற்றுலேயே மிதித்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கான். இதெல்லாம் நினச்ச லக்ஷ்மிக்கு அழுக வந்தது. ஆனாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. அப்படியே ரொம்ப சோகமாக அவங்க பிள்ளைங்களை பார்க்க அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. பாஸ்ட் லைஃப் எப்படி இருந்தால் என்ன, ப்ரெசன்ட் லைஃப்பில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் குழந்தைங்க எனக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆஜுனை பார்க்க அவன் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்படியே நிலாவை பார்க்க அவள் ரொம்ப ஜாலியாக ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அவங்கள பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு நிம்மதி வந்தது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. உறவு மலரும்.